வணக்கம் மக்களே, சற்று முன் அதிர்ச்சி தகவலுங்க. அதிரடியாக பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறியிருக்காருங்க விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன். அது மட்டும் இல்லாமல் வெளியேறின உடனே பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இணைஞ்சிருக்காருங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரில் சந்தித்து 2026 தேர்தலில் கண்டிப்பாக அதிமுக தான் வெல்லுன்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு சவால் விட்டு பேசியிருக்காரு. அது வெளி வந்ததுக்கு இதுதாங்க காரணம். திமுக ஆட்சி கண்டிப்பாக சரியில்லை, கூட்டணி விட்டு வந்ததுக்கு இதுதான் காரணம், திமுகவில் எனக்கு ஒரு மரியாதையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏன் கட்சி விட்டு வந்தாருன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, திமுக பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி பெறத்துக்கு முக்கிய காரணம் விடுதலை சிறுத்தை கட்சின்னு சொல்லாங்க. அவங்க தான் வட மாவட்டங்களில் ஓட்டு திமுகவுக்கு வாங்கி தராங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வெற்றிக்கு அவங்க தான் காரணமாக இருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியிலிருந்து அதிரடியாக வெளியேறி இருக்காருங்க திருமாவளவன். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரில் போய் சந்தித்து கட்சியில் இணைஞ்சிருக்கதாகவும் தகவல் வந்திருக்குங்க. 2026 தேர்தலில் கண்டிப்பாக அதிமுக தான் வெல்லுன்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் சந்திப்பில் சவால் விட்டுருக்காரு. அது வெளியே வந்ததுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தூய்மை பணியாளருக்கு பார்த்தீங்கன்னா சரியான ஒரு ஊதியம் இல்லை, நிரந்தர வேலை இல்லை. ஏன் அவங்க தானே இத்தனை வருஷமாக கொரோனா டைம்லும் சரி மழை டைம்லும் சரி பார்க்காம வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு அங்கீகாரம் கொடுக்கல இந்த அரசு. அப்படியாப்பட்ட அரசு எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு அவர் தூக்கி போட்டிருக்கதாகவும் தகவல் வந்திருக்குங்க. அந்த 2026 தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றா அவங்களுக்கு பணி நிரந்தரம், இந்த போனஸு, இன்சென்டிவ் எல்லாமே தரப்போகிறதா வாக்குறுதியில் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறதுனால திருமாவளவன் அதிமுக இணைஞ்சிருக்கிறதாகவும் தகவல்கள் வந்திருக்குங்க. அது பொறுத்து வந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு சாத்தியம், எந்த அளவுக்கு நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா 2026 தேர்தல் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாருக்குமே ஒரு டெஸ்டிங்கான தேர்தல்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதிமுக ஒரு பக்கம் விழுந்திருக்கு, திமுக எதிர்கட்சியாக கூட வராதுன்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் டிவிகேன்னு சொல்லிட்டு தமிழக விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கட்சி ஆரம்பித்து தளபதி விஜய் ஒரு பக்கம் போயிட்டுருக்காரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது 2021 இருந்த மாரி 2026 தேர்தல் அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்காது, கண்டிப்பாக ரொம்ப கடினமாக இருக்கும். அது எந்த அளவுக்கு கடினமாக இருக்குன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், 2026 தேர்தலில் யார் வெற்றி பெறுவாங்க, உங்களோட கருத்துக்கள், உங்கள் ஓட்டு யாருக்கு என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற தினசரி நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.